பாஜகவுக்குள்ள என்னதான் சார் நடக்குது?
பாஜக 2029 மோடி மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெறும். அண்ணாமலையை ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தலைவராட்டு ப்ரொஜெக்ட் பண்ணுறதான் மோடிக்கு நோக்கம். தமிழ்நாட்டில் பாஜக வளர்க்கணும், இதுதான் ஸ்ட்ராட்டஜி. அண்ணாமலைக்கு வளர்ச்சியை பிடிக்காம தேவையில்லாத பிரச்சனைகளை தமிழிசை பேசினாங்க. இது தமிழிசைக்கு மட்டும் இல்லை, மற்ற அண்ணாமலை வளர்ச்சியில் பொறாமப்படக்கூடிய எல்லா பாஜக தலைவர்களுக்கும் வாணி. இந்த ஐடி விங்கு அதெல்லாம் வச்சுக்கிட்டு விவரம் தெரியாமல் தப்பு தப்பாலாம் வன்மத்தோட மீம்ஸ் போட்டுட்டு தெரியக்கூடாது.
ஒருத்தவர் எக்ஸ்போஷர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒருத்தவங்களை டீக்ரேட் பண்ணக்கூடாதுல்ல. மோடி இப்போ வரையும் அதுக்கு ஒரு கண்டனமோ இல்லைனா அது ரிலேட்டடாக எந்த ஒரு விஷயமே அவர் வந்து அப்ரோச் பண்ணலை. பாஜக ஒருதலை பட்சமாக அண்ணாமலை மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுதாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
கூடம் தெரியாமல் தமிழிசை சாமி ஆடுறாங்கிறது தான் என்னோட கருத்து. தமிழிசை அம்மையார் பண்ண தப்புங்கிறத சொல்லிட்டேன்.
அமித்ஷா வந்து தமிழிசைட்ட இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு, இது சரியா தவறா அப்படிங்கிற ஒரு கருத்து உங்ககிட்ட இருந்து இன்னும் வரலை. தவறே செஞ்சாலும் நான் பொது மேடையில் இப்படி தான் வந்து ட்ரீட் பண்ணுவேங்கிற ஒரு கோட்பாடு இருக்கா? இப்படி ஒரு கோட்பாடு வச்சிருக்கும் போது தமிழகத்தில் எப்படி மோடி ஜெயிப்பார் நீங்கள் நினைக்கிறீங்க? இது வந்து 2026 தேர்தலில் எந்த அளவு ரிஃப்ளெக்ட் ஆகும் நீங்கள் நினைக்கிறீங்க?
இன்னும் 1.75 வருஷம் இருக்குது.
Tamilisai versus war room gang அப்படின்றாங்க. அந்த வார் ரூம் அப்படிங்கிறது என்ன சார் இங்கே?
கண்டிப்பாக இது சம்பந்தமாக என்கிட்ட கேட்குறது வந்து முறையாக இருக்குன்னு நான் கருதலை. அடுத்த அண்ணாமலை ப்ரெஸ் மீட்டில் நீங்கள் கேளுங்க, he will explain.
எல்லாருக்குமே தெரியும். Sir, அதனால தான் சார் உங்ககிட்ட கேட்குறேன், அவர்கிட்ட கேட்க முடியாது. ஏன்னா அவர் தான் சொல்லிடுறாரு யூடியூப் வராதிங்கன்றாரு.
இல்லை, அது அடுத்த
இப்போ பாஜக பிரச்சனைகள் போதுன்ற பட்சத்தில் இது கூட நாம் தமிழர் முன்னேறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குமா சார்?
இடைத்தேர்தலை பொறுத்தளவில் அது பொது தேர்தல் தன்மை வேறு. பிரபாகரன் படம் 26ல் முதலமைச்சர் இருக்கைக்கு பின்னாடி இருக்கும். நாம் தமிழர் 26ல் ஆட்சி அமைக்கும்.
கண்டிப்பாக 2026 தேர்தலை பெரிய அளவில் மாற்றும் நான் நினைக்கிறேன் சார்.
எங்களுக்கு மோடி ஃபார் PM 2029 தான் முக்கியம்.
2026 நீங்கள் சொல்கிற பல விஷயங்களுக்கு பதில் கொடுக்கும்னு நினைக்கிறேன் சார்.
கண்டிப்பாக நிச்சயமாக பதில் கொடுப்போம். ராகுல் காந்தி கவுல் பிராமணரே, அகிலேஷ் யாதவ் இல்லைன்னா டெபாசிட் வாங்கியிருப்பீங்களா?
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு RAVINDRAN DURAISAMY அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி.
பாஜகவுக்குள்ளே என்னதான் சார் நடக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை தான் நான் முதல்ல ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். பாஜகவுக்கும் தமிழகத்துக்கும் ஆகாது அப்படிங்கிறத இப்போ அண்மையில் கூட அமித்ஷா அவர்கள் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கே.
பாஜக 2029 மோடி மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெறணும்.
ம்
Modi will never accept defeat anywhere.
ம்
தமிழ்நாட்டில் அவர் மோடி மூணு முறை தோத்துட்டார்.
ம்
நாலாவது முறை எப்படி வெற்றி பெறணுங்கிறதான் மோடிக்கு நோக்கம். அந்த நோக்கத்தை நிறைவேறும் வரையில் 2026 மோடிக்கு ஸ்ட்ராட்டஜி இருக்கும். அதற்கு அண்ணாமலை தான் மோடிக்கு வாழ். அண்ணாமலையை பவர்ஃபுல் பிரசிடெண்ட்டாக எம்பவர் பண்ணுறாங்கன்னு நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். இப்பவும் அண்ணாமலையை ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தலைவராட்டு ப்ரொஜெக்ட் பண்ணுறது தான் மோடிக்கு நோக்கம். அண்ணாமலைக்கு ஒரு இளைஞர்கள் மத்தியில் ஒரு ஆதரவு இருக்குது. குறிப்பாக கொங்கு வேளாள கவுண்டர் இளைஞர்கள் மத்தியில் எடப்பாடியை விட அண்ணாமலைக்கு செல்வாக்கு ஏறிட்டு வருது. கோயம்புத்தூரில் நம்ம பார்த்துட்டோம், நீலகிரியில் பார்த்துட்டோம், பொள்ளாச்சியில் பார்த்துட்டோம், மற்ற பகுதியில் அப்படியே ஊடுருவி வருது. எடப்பாடி நாமக்கல் இந்த ஏரியாலெல்லாம் கொஞ்சம் தாக்கு பிடிச்சாருன்னா வன்னியர்களால் ரொம்ப நுணுக்கமாக பூத் வைஸ் பார்க்கணும். நம்ம பூத் வைஸ் பார்த்து தான் ஈரோடு கிழக்க பூத் வைஸ் பார்த்து தான் அண்ணாமலை விஷயத்தை புரிஞ்சு தான் அதிமுக பாஜக கூட்டணி வந்துன்னா பிற ஜாதிகள் எதிர்ப்பில் பாஜகக்குள்ள கிறிஸ்தவ முஸ்லீம் எதிர்ப்பையும் தாண்டி வன்னியர் அல்லாதார்கள் எதிர்ப்பு Edappadi Palaniswami, C V Shanmugam, KP Munusamy, Veeramani, Anbazhagan இவங்களுக்கும், கொங்கு வேளாளர்கள் இல்லாத எதிர்ப்பு எடப்பாடி, தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டை அண்ணன், எம்ஆர் விஜயபாஸ்கர், கருப்பண்ணன், பொன்னையன், தம்பித்துரை இந்த இது இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் அண்ணாமலை அடித்தார். ரெண்டு ஜாதி கட்சி ஆயிட்டு அதிமுகங்கிறத அண்ணாமலை சொன்னார்.
ஆமாம்.
இப்போ அண்ணாமலை முன்னிறுத்தி 26இல் களங்காணணும். இன்னும் ப்ரொஜெக்ட் பண்ணலை. குறிப்பாக நீங்கள் தெலுங்கானாவை எடுத்துட்டிங்கன்னா பார்லிமெண்ட்டில் 18% வந்த கட்சி சட்டமன்றத்தில் 14 வந்தது.
ம்.
உடனே ஐயோ 4% குறைஞ்சிட்டு தெலுங்கானாவில் செல்வாக்கு போயிட்டுனாங்க. ஆனால் சட்டமன்றத்தில் 14 வந்த கட்சி இன்னைக்கு மக்களவையில் 36% வந்து 8க்கு 8 காங்கிரஸும் அசாவுதீன் ஓவைசி மஜ்லிஸ் அவங்க ஒரு சீட்டும் ஜெயித்து 50%, அதாவது காங்கிரஸுக்கு இணையாக பாஜக அவங்க சீட்டு ஜெயித்திருக்கிறாங்க.
ஆமாம்.
ஸோ தனிச்சு போட்டியிட்டு சூழ்நிலையில் பாராளுமன்றத்தில் இஷ்யூ இல்லாத டிஆர்எஸ் பிஆர்எஸ் அவங்க கீழே போயிட்டாங்க. அப்போது எடப்பாடி பழனிசாமி 2029 தனிச்சு போட்டியிட்டார்னா ரொம்ப வாஷ் அவுட் ஆயிடுவார்.
ம்.
அப்போ 26இல் அவரை பலகீனப்படுத்தி 29இல் அவரை மோடி தலைமையில் பாஜக டேம்ஸுக்கு கொண்டு வரணும்.
ம். சரி.
தமிழ்நாட்டில் பாஜக வளர்க்கணும்.
ம்.
இதுதான் ஸ்ட்ராட்டஜி.
ம்.
இங்கே எதாவது நமக்கு கிடைக்காதா, எங்கே வந்தாலும் கொட்டடிச்சா சாமி ஆடிடணும்னு நினைக்கிறவங்க வந்து அண்ணாமலைக்கு வளர்ச்சியை பிடிக்காம தேவையில்லாத பிரச்சனைகளை தமிழிசை பேசினாங்க.
ம்.
இது தமிழிசைக்கு மட்டும் இல்லை, மற்ற அண்ணாமலை வளர்ச்சியில் பொறாமப்படக்கூடிய எல்லா பாஜக தலைவர்களுக்கும் வாணி.
ம்.
இந்த இடத்துல நான் ஒன்றும் மோடி நடனுக்காக மோடிக்கு ஒரு வேல்யூ அடிஷனுங்கிறதுக்காக தான் அண்ணாமலையை நான் சப்போர்ட் பண்ணுறேன். கிறிஸ்டல் கிளியர் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். குறிப்பாக சசிகலா அம்மையார் அதிமுகவோட இணையணும்னு சொல்லும்போது சன் தொலைக்காட்சியில் குணா சகோதரர் போது இனிமேல் அண்ணாமலை இதை பற்றி பேச மாட்டாருன்னு சொன்னேன். அதே மாதிரி அதுக்கப்புறம் பேசலை அவர். அதிமுக ஐடிவிங்காரங்களுக்கு நான் சொல்கிறேன், சசிகலா அம்மையாரை நாங்கள் சொல்லி தான் அடித்தோம். கவர்னர் வரமாட்டாருன்னு சொன்னோம் பதவியேற்பு விழாவுக்கு. சகோதரர் பாண்டே, திராவிட இயக்க எழுத்தாளர் முத்துக்குமார், ஆசீர்வாதம் ஆச்சாரி எல்லாரும் கலந்துக்கிட்ட ஒரு நிகழ்ச்சியில் தான், ஹரிஹரன் இருந்தான் தம்பி கூட. அப்போ கவர்னர் பதவியேற்பு விழாவுக்கு வரமாட்டாருன்னு சொன்னோம். அன்னைக்கு வந்து தினத்தந்தி பாலசுப்ரமணிய ஆதித்தனும் இந்தியன் எக்ஸ்பிரஸ் சந்தாலியாவா அவர் எல்லாருமே வந்து சசிகலாவுக்கு பூச்செட்டு கொடுத்திருந்த காலகட்டம்.
ம்.
அப்போ நாங்கள் மோடியை நம்பி கண்டிப்பாக கவர்னர் வரமாட்டாருங்கிறத நாங்கள் சொன்னோம். வரல. ஆகஸ்ட் 15 சசிகலா விடுதலைன்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. சுப்பிரமணிய சாமி, ஆசீர்வாதம் அச்சாரி எல்லாரும் சொன்னாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம் ஆகஸ்ட் 15 விடுதலை ஆக மாட்டாங்கன்னு சொன்னோம். அடுத்து ரெகுலர் இதில் தான் விடுதலை ஆகுவாங்கன்னு சொன்னோம். அடுத்து வந்து சசிகலா அம்மையார் விடுதலை ஆகி வரும்போது பொன் ராதாகிருஷ்ணன் பூடம் தெரியாமல் சாமி ஆடினார். எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக மாஸ் லீடர் பொன் ராதாகிருஷ்ணன் சொன்னேன். அவருக்கு ஒரு அரசியலும் தெரியாது, மன்னிக்கவும் அந்த வார்த்தையை அப்போ சொன்ன வார்த்தையை எல்லாம் ரிப்பீட் பண்ண விரும்பலை. பூடம் தெரியாமல் சாமி ஆடுறாரு. சசிகலா bjp இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ளே வர முடியாதுன்னு நம்ம சொன்னோம்.
ம்
இது எல்லாமே மோடி நன்மைக்காக, மோடி எண்ண ஓட்டத்தை புரிஞ்சு what is embedded in Modi's mind was rekindled by us. இதுதான் தமிழ் மண்ணில் நடந்தது. யார் யாரெல்லாம் என்ன சொன்னாங்க, நாம் என்ன சொன்னோங்கிறது தெள்ள தெளிவாக தெரியும். அந்த அடிப்படையில் தான் annamalai அவர்கள் வந்து சசிகலா அம்மையார் பற்றி பேசும்போது கூட நம்ம கருத்தை நம்ம சொன்னோம். இந்த வகையில் நாம் சசிகலா அம்மையாருக்கு செயல்பட்டது தான் இன்றைக்கி பல அளவுக்கு குவிச்சு தள்ளுறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கும் மிதுன் பழனிசாமிக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் காரணமாச்சு.
ம் ம்
இன்னும் சொல்லப்போனால் சத்திரன் குருமூர்த்தி சசிகலாவுக்கு ஆட்கள்னு இவங்களை தூக்கி போடும்போது தேச நேஷ்னல் மைண்டட் கம்யூனிட்டி கொங்கு வேளாளர் நம்ம முக்குலத்தோரை பகிச்சிட்டோம், குர்மி யாதவையும் பகிச்சு பீகாரில் தோத்த மாதிரி முக்குலத்தோரையும் கொங்கு வேளாளரையும் பகைக்காண்டான்னு இந்த இவங்களை காப்பாற்றினதே நம்ம தான். நம்ம டீம் தான் இவங்களே காப்பாற்றுச்சு. ஸோ இந்த சும்மா இந்த ஐடி விங்கு அதெல்லாம் வச்சுக்கிட்டு விவரம் தெரியாமல் தப்பு தப்பாலாம் வன்மத்தோட இந்த மீம்ஸ் போட்டுட்டு தெரியக்கூடாது. கேளுங்க, மிதுன் பழனிசாமிகிட்ட போய் கேளுங்க, எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் கேளுங்க, நீங்கள் சத்திரம் குருமூர்த்தி கிட்ட காலில் வந்து விழுந்தீங்களா இல்லைன்னு கேளுங்க. கேளுங்க சார். நம்ம உங்களை ஆதரித்தது வந்து சசிகலா அம்மையாருக்கு எதிராக தான் ஆதரித்தோம். அதனால் உங்ககிட்ட நாம் எந்த கன்சிடரேஷனும் இல்லை. அது மேலே உங்கள் மேலே எனக்கு தனிப்பட்ட வெறுப்போ பகையோ கிடையாது. சசிகலா அம்மையார்கிட்ட நமக்கு இருந்ததுக்கு நியாயம் இருந்தது. அவர் தாதுமணல் தொழில் நாடார் தொழிலுக்கு எதிராக நடராஜன் இது பண்ணார். நாடாருக்கு எதிராக மறவர்களையும் மீனவர்களையும் தூண்டி விட்டார். அப்போ தாளிங்க நாடாரையா சொல்லுவார், ஒரு கல்லை அடித்தா ரெண்டு கல்லால் அடின்னு கருத்தியல்ல சொல்லுவார். நாங்கள் டீம் இது பண்ணோம், தொடர்ந்து அதை இது பண்ணணும். எடப்பாடிக்கு எதிராக அந்த மாதிரி எது நமக்கு கிடையாது. அதே வேளையில் ஐயா பன்னீர்செல்வம் வந்து மாஸ் லீடராக வரணும்னு நம்ம தான் சொன்னோம். ஐயா பன்னீர்செல்வத்தை அவர் ரிசைன் பண்ணலன்னா மாஸ் லீடர்னு சொன்னோம். அதே மாதிரி தினகரன் bjp இன்க்ளூசிவ் அலையன்ஸில் வரணும்னு நம்ம பாடுபட்டோம். இன்றைக்கி வந்து நீங்கள் ஐடி விங்கிலேருந்து தேவையில்லாத மீம்ஸ் எல்லாம் போடாதீங்க, கேட்டு பாருங்கள், என்ன உண்மைன்னு தெரியும். இவ்வளோ குவிச்சு வச்சதுக்கு சத்திரம் குருமூர்த்தி தூக்கி போடும்போது நாங்கள் எங்கள் டீம் காப்பாற்றி விட்டனால தான் இவ்வளோ குவிக்க முடிஞ்சது. அந்த பணத்தில் தான் உங்கள் ஐடி விங்கே செயல்படுதுங்கிறத மனச்சாட்சியோட உண்மையை உணருங்க. இன்னைக்குள்ள சூழ்நிலையில் 29 மோடி ஜெயிக்கிறதுக்கு annamalai மோடிக்கு பெரிய வேல்யூ அடிஷன் நாட்டு எம்பவர் பண்ணும். இதுதான் அரசியல்.
இப்போ சார் என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து annamalai வந்து எக்ஸ்போஷர் பண்ணணும் மோடி அப்படிங்கிற ஒரு விருப்பம் நீங்கள் சொல்கிறீங்க. ஒருத்தவர் எக்ஸ்போஷர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒருத்தவங்களை டீக்ரேட் பண்ணக்கூடாது. இப்போ தமிழிசைக்கு நடந்தது கண்டிப்பாக ஒரு டீக்ரேடுன்னு தானே சொல்லணும். ஏன்னா அவங்க ஒரு சாதாரண ஆள் கிடையாது. இப்போ annamalai இன்னைய மாநில தலைவராக இருக்கலாம், ஆனால் அவங்களும் ஒரு காலத்தில் முன்னாள் மாநில தலைவராக இருந்தவங்க, முன்னாள் இரு மாநிலங்களோட ஆளுநராக இருந்தவங்க. இதெல்லாம் தாண்டி அவங்களும் ஒரு டாக்டரேட் படித்தவங்க. annamalai எப்படி ஐபிஎஸ்ன்னு சொல்லி ஒரு விஷயங்கள் சொல்கிறாங்களோ, தமிழிசையுமே டாக்டரேட் படித்தவங்களுக்கு தானே. அப்போ அவங்களுக்கான சுயமரியாதைன்னு ஒன்று இருக்கும்ல. என்னதான் சொந்த கட்சிக்காரவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் இருக்கும்போது தனிப்பட்ட இடங்கள் வச்சிருக்கணும்ல.
It is up to her to look after it.
ம்
But Tamilisai வந்து சசிகலா எதிர்ப்பில் ரொம்ப உறுதியான நாங்கள்.
அவங்க மாநில தலைவராக இல்லைன்னா சசிகலா டீம் வந்து வெரி பவர்ஃபுல் டீம். இந்தியாவில், உலக அளவில், ஸ்ரீலங்காவில் எங்கெங்கெல்லாமோ அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லானவங்க. அவங்கள அசைச்சிருக்க முடியாது. தமிழக பாஜக தலைவர் இன்னொருத்தராக இருந்திருப்பாருன்னா அது சசிகலா எண்ண ஓட்டமே, நடராஜனுக்கு எண்ணமே நடந்திருக்கும். அந்த இடத்துக்குள்ளே அதை சசிகலா அம்மையார் சசிகலா அம்மையாரோட இதில் காம்ப்ரமைஸ் ஆகாமல் நிமிர்ந்து ஸ்ட்ராங்காக நின்று அடித்தாங்க தமிழிசைங்களை.
தமிழிசை.
என்றைக்கும் தமிழிசை அம்மையார் மேலே நமக்கு மரியாதை உண்டு.
ம்
மோடி லாயலிஸ்ட் தான் அவங்கங்கிறதும் நம்ம பார்வை.
ம் ம் இப்போ மோடி லாயலிஸ்ட் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் இப்போ இந்த ஒரு விஷயம் வந்து வேர்ல்டு வைடாக பயங்கரமாக பூம் ஆயிடுச்சு. இதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அனைத்து மீடியாக்களும் பேசுது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் பேசுது, not only Tamil Nadu medias, எல்லா மீடியாஸுமே பேசுது அமித்ஷாவோட இந்த ஒரு பிஹேவியர் அப்படின்னு. மோடி இப்போ வரையும் அதுக்கு ஒரு கண்டனமோ இல்லைனா அது ரிலேட்டடாக எந்த ஒரு விஷயமே அவர் வந்து அப்ரோச் பண்ணலை. அதற்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் சொல்லிட்டாங்க, இனிமேல் எந்த ஒரு ப்ரெஸ் மீட்டுமே நான் ஏர்போர்ட்டில் கொடுக்க போகிறேன், டைரெக்டாக கமலாலயம் வாங்க அப்படின்ட்டாங்க. ஸோ இந்த இடங்களில் பிளவுபடுகிறதா கட்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பாஜக ஒருதலை பட்சமாக annamalai மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுதாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
annamalai மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுதான்னு இல்லை, பொன் ராதாகிருஷ்ணனும் தியாகம் பண்ணவர் தான்.
ம்
நீங்கள் இந்து நாடார் ஓட்டுங்கிறது ஐயா தாழ்லிங்க நாடார் உழைப்பில் வந்தது. ஐயா தாழ்லிங்க நாடார் அன்னைக்கு ஃபீஸ் கமிட்டி கூட்டத்தில் எம்ஜிஆர் எதிர்த்து பேசுனது ஐயா தாழ்லிங்க நாடார் தான். அதை ராமகோபாலன்ஜியும் அதை புகழ்ந்து பேசுவார், இலகணேசன்ஜியும் புகழ்ந்து பேசுவார். அதில் இருந்த கட்டத்தில் கலந்துக்கிட்ட எல்லா இந்து உணர்வாளர்களும் அதை புகழ்ந்து பேசுவாங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து அன்னைக்கு இந்துக்கள் கடலில் போய் குளிக்காண்டா உங்களுக்கு பாதுகாப்பு தர முடியாதுன்னு சொல்லும்போது உடனே ஐயா தாழ்லிங்க நாடார் கேட்டார், எம்யா நீங்களாம் ஒரு சீஃப் மினிஸ்டர், உங்களுக்கெல்லாம் ஒரு போலீஸு, உங்கள் போலீஸை எடுக்க சொல்லுங்க ஐயா, இந்த மாவட்டத்தில் யார் மிஞ்சிறான்னு பார்ப்போம்னு கேட்டார். அப்போ எம்ஜிஆரே அதிர்ந்துட்டார். இப்போ தாழ்லிங்க நாடார் கேட்டுட்டு வெளியே போகும்போது ஜேபிஆர், மறைந்த ஜேபிஆர் மீனவ சமுதாயத்தைச் சேர்ந்தவர், எம்ஜிஆரின் விசுவாசி. அப்போ அந்த இடத்துல எம்ஜிஆரின் விசுவாசியாக தான் அவர் செயல்பட்டார். ஐயா போகாதீங்க போகாதீங்கன்னு தாழ்லிங்க நாடாரை தடுத்தார். அதுக்கு பிறகு மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து சட்டசபையில் ஒரு முன்னாள் எம்பி நேருக்கு நேர் என்னிடம் இந்துக்களுக்காக சவால் விட்டார்னு சொல்லும்போது அது இந்திய அளவில் பெரிய பிரச்சனையாகி பண்ருட்டி ராமச்சந்திரன் அண்ணனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் டெல்லி போகும்போது இந்து மகாசபாக்காரங்க அவங்கள இது பண்ணவும் எம்ஜிஆர் அதுக்கு எதிரான பேட்டிகள் கொடுக்கவும், அதற்கு பிந்தைய காலகட்டத்தில் எம்ஜிஆர் வந்து இந்து முன்னணி மாநாட்டை திருச்செந்தூரில் வெற்றி பெறதுக்காக கிறிஸ்தவ நாடார்களை பிசி ஆக்கும்னு ப. சிவந்தி ஆதித்தன் டைம் ஆப்போசிட் டைம் உறுதி கொடுத்து கிறிஸ்தவ சபையை சேர்ந்தவங்கள்ட்ட இந்து முன்னணி மாநாட்டுக்கு தடை விதிக்கும் போது தாழ்லிங்க நாடார் அறிக்கை விட்டிருந்தார். அனைத்து எல்லா அனுமதியும் கொடுத்துக்கிட்டு திருச்செந்தூரில் வெற்றி பெறதுக்காக அங்கே எல்லா எதிர்கட்சி கேண்டிடேட்டெல்லாம் இந்த நாடார், நெல்லை நெடுமாறன், சந்திரசேகரன், குமார், இவருங்க மட்டும் அமிர்தராஜ்னு ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ நாடாரை விட்டு கிறிஸ்டின்ஸ் ஓட்டை கன்சால்டேட் பண்ணி ஜெயிக்கிறதுக்கு எம்ஜிஆர் வியூகமைத்து அவர் மாநாடு தடை விதிக்கும் போது அனைத்து தடைகளையும் மீறி இந்துக்கள் திரள்வார்கள்.
ம்
இந்துக்களுக்கு விடப்பட்ட சவால். நான் கூறுகிறேன், இந்துக்கள் அரசின் அத்தனை 100 தடைகளையும் 144ஐயும் முறியடிப்பார்கள்னு அறிக்கை விட்டிருந்தார். பெரிய கூட்டம் வந்தது, துப்பாக்கி சூடு நடந்து நிறைய பேர் இறந்தாங்க, நிறைய பேர் குண்டடிப்பட்டாங்க. அதுக்கு பிறகு இந்து எழுச்சி வந்து உருவாக ஆரம்பித்தது. அந்த இந்து எழுச்சியில் வந்து குறிப்பாக இந்து நாடார்கள் தான் அதில் பெருசாக நின்னாங்க. எங்கள் ஊர் கண்ணங்குளம், செட்டிக்குளம், கூடங்குளம், நாடார் ஓவரி இதெல்லாம் முக்கியமான இடங்களாக இருந்தது. ஆவரகுளம், யாக்கோபுரம், சிதம்பரபுரம், ஆவரகுளம், இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் எல்லா பகுதிகளிலும், திருநெல்வேலி மாவட்டத்தில் சில பகுதிகளிலும் நடந்தது. அப்புறம் ஐயா அவர்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் பண்ணார். தமிழ்நாடு ஃபுல்லாக இந்து முன்னணி நிர்வாகிகள் சுற்றுப்பயணம் பண்ணார். அது ஒரு இந்து எழுச்சியை, குறிப்பாக இந்து நாடார்கள் மத்தியில் அந்த எழுச்சியை உருவாக்கிச்சு. அந்த எழுச்சியை பாஜகவுக்குள்ள அறுவடை பண்ணக்கூடியவங்க தான் பொன் ராதாகிருஷ்ணனும் டாக்டர் தமிழிசையும். அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமின்னு ஒரு 4.5 வருஷம் சீஃப் மினிஸ்டராக இருந்தவரை, எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவரை கொங்கு வேளாளர்கள் மத்தியில் பலகீனப்படுத்தி மீண்டும் எடப்பாடி பழனிசாமியை கொங்கு வேளாளர்கள்ட்ட பலகீனப்படுத்துவார்னு ஒரு இண்டிவிஜுவல் லீடராட்டு அண்ணாமலை எழும்பியிருக்கிறார்.
ம் ம்
இவங்க தாணுலிங்க நாடார் உழைப்பில் நன்றி உணர்வு இருக்கா இல்லையான்னு அவங்கள்ட்ட தான் கேட்கணும். பொன்னார்கிட்டையும் தமிழிசைகிட்டையும் உழைப்பில் இந்து நாடார் மத்தியில் பாஜக வளர்ந்ததின் பலனை அறுவடை பண்ணக்கூடியவங்க பொன் ராதாகிருஷ்ணனும் தமிழிசையும். ஒரு இண்டிவிஜுவல் லீடராட்டு இன்னைக்கு அண்ணாமலை வந்து மோடிக்கு வேல்யூ அடிஷனாட்டு அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுத்திட்டார். அடுத்தும் அவரோட உழைப்பால் எடப்பாடி பழனிசாமியை 26ல் பெரிய அளவில் அண்ணாமலையால் பலகீனப்படுத்த முடியும்.
ம்
ஏன்னா எல்லா சமுதாயம் ஒரு சுயமரியாதையை எதிர்பார்க்காங்கன்னு சொல்லும்போது இளம் கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் வந்து எடப்பாடியை விட அண்ணாமலையை ஏற்றுக்கிறாங்க. இது இன்னும் பெருகி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் தமிழக பாஜக வளர்ச்சிக்கு வந்து சரியான பீகமாக இருக்கும். மேலும் அந்த பகுதியில் அருந்ததி சமூகத்தைச் சேர்ந்த சகோதரர் எல் முருகன் அவர் வந்து ஆந்திரா தெலுங்கானாவில் கூட மடியா சமூகத்தில் மத்தியில் மோடிக்காக வேல்யூ அடிஷனாக வராரு. தமிழ்நாட்டுக்குள்ளே அவரோட உழைப்பு போதாதுங்கிற ஒரு கருத்து எனக்கு உண்டு.
ம்
அதே வேளையில் அவர் 2வது இடம் நீலகிரிலையும் வந்துட்டார்.
ம்
ஸோ அங்கே அண்ணாமலை ப்ளஸ்ஸு முருகன் இந்த ஒரு காம்பினேஷனுக்குள்ளே எடப்பாடி அவருக்கு சொந்த டொமைன்லேயே வீழ்த்த முடியுங்கிறதான் வீகம். Edappadi master the art of teaching. மக்களவைத் தேர்தலில் மோடியிட்ட காலவாரி விட்டுட்டு போனவர் எடப்பாடி பழனிசாமி. அவரை மோடிக்கு மக்களவை தான் முக்கியம், 2029 தான் முக்கியம். சட்டமன்ற தேர்தலிலேயே எடப்பாடி பழனிசாமியை அண்ணாமலை பலகீனப்படுத்திட்டாருன்னா 29ல் இப்போ பாராளுமன்ற தேர்தலில் சந்திரசேகர் ராவ் ரொம்ப கீழே போனார்ல ஐடியாலஜி இல்லாமல், அதே மாதிரி 29ல் அவர் வேறு வழி இல்லாமல் மோடி தலைமையை ஏற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்.
ம்
இதுதான் பாஜகவோட ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜி குறுக்கல் ஓட்டக்கூடியவங்க யாராக இருந்தாலும் நாங்கள் அறுதியிட்டு உறுதியாக சொல்கிறோம். சசிகலா விஷயத்தில் எல்லாரும் எங்கள்கிட்ட தோத்திங்க. சசிகலா விஷயத்தில் மோடி மனசில் என்ன இருக்குங்கிறத we could rekindle whatever embedded in Modi's mind. நாங்கள் சொன்னதான் நடந்தது. எல்லா தரப்பும் தோத்திங்க, நீங்கள் தப்பு கணக்கு போட்டு தோத்திங்க. அதே மாதிரி இந்த இடத்துலையும் மோடியை பொறுத்தளவில் Modi will never accept defeat. 2029 மக்களவையில் ஜெயிக்கணும்.
ம்
அதுக்காக தான் நாங்களும் மோடிக்காக திங்க் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்
அதில் அண்ணாமலை தான் மோடிக்கு வாலாட்டு நிற்கிறாரு. அதை விட்டுக்கிட்டு பேசுகிறது சரியாக இருக்காது. இன்னொரு புள்ளியில் பார்த்தோம்னா நாம் மோடி வந்து சினாப்போல் கொண்டு வரணும். ஒரிசாவில் காங்கிரஸும் பிஜேடியும் சேர்ந்தால் பார்லிமெண்ட் அவங்களுக்கு அசம்பிளி உங்களுக்குன்னு சொன்னால் பாஜக சிக்கலாகும்னு இப்போவே நாங்கள் சிந்திச்சு மோடிக்காக அதை ரிப்போர்ட் கொடுக்குறோம்.
ம்
ஒன்று, நீங்கள் அசம்பிளி எலெக்ஷன் அட்வான்ஸ் பண்ணி பண்ணணும், டீலிங் பண்ணணும், சைமல்டேனியஸாக வரக்கூடாது அசம்பிளியும் பார்லிமெண்ட்டும். அல்லது நீங்கள் 5 வருஷம் ஆட்சி காலம் ஒரு 4.5 வருஷத்துக்கு சினாப்போலை நீங்கள் கொண்டு வந்து பார்லிமெண்ட்டை தனியாட்டும், அசம்பிளியை தனியாட்டும் பண்ணணும். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் மோடிக்காக நாம் நம்மளோட நாலேஜ் ஒர்க்கு, கான்டாக்டு, எமர்ஜென்சி ஏற்ற காலத்திலிருந்தே இந்திரா காந்தி குடும்பத்தோட அந்த ஆதிக்கத்தை அடித்த ஒரு பெரிய தலைவராக மோடியை பார்த்து நம்ம செய்துட்ருக்கிறோம். இயல்பான உணர்வு ப்ளஸ் இந்திரா காந்தி குடும்ப எதிர்ப்புங்கிறத நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். அந்த வகையில் மோடி இங்கே இன்னைக்கு சாதிக்கணும்னா இது தத்திராயத்தை கோத்துற கவுல் பிராமணர் மண்ணுங்கிறத 71ல் காமராஜுக்கு எதிராக இந்திரா காந்தி அம்மையாரும் கலைஞரும் வெற்றி பெற்றாங்க. எம்ஜிஆருக்கு எதிராக கலைஞரும் இந்திரா காந்தி அம்மையாரும் வெற்றி பெற்றாங்க. சோனியா காந்தி அம்மையாரும் கலைஞரும் ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிராக வெற்றி பெற்றாங்க. இபிஎஸ் ஓபிஎஸ் மோடிக்கு எதிராக 19ல் ராகுலும் ஸ்டாலினும் வெற்றி பெற்றாங்க. இப்போ ஸ்டாலினும் ராகுலும் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த இடத்துல அந்த ஃபேமிலிக்குள்ள ஒரு ஆதிக்கத்தை உடைக்கணும்னா இன்னைக்கு பாருங்கள் எவ்வளவு திமிரு ஆணவமும் இருக்கணும். பிரியங்கா நின்னா மோடி தோத்துருப்பாராம். ராகுல் காந்தி கவுல் பிராமணரே, அகிலேஷ் யாதவ் இல்லைன்னா டெபாசிட் வாங்கியிருப்பீங்களா? அகிலேஷ் யாதவ் இல்லைன்னா உங்களுக்கு டெபாசிட் கிடைக்கிருக்குமா? சரி சரி பேசத்தான் செய்வீங்க. அப்போ இவங்களெல்லாம் வீழ்த்தணும்னா annamalai 26ல் பலம் பெற்று 29ல் தான் அதை வீழ்த்த முடியும். அதற்கான வீகம் போகும்போது பூடம் தெரியாமல் தமிழிசை சாமி ஆடுறாங்கங்கிறது தான் என்னோட கருத்து. RAVINDRAN DURAISAMY என்ன சொல்கிறாரு, RAVINDRAN DURAISAMY என்ன சொல்கிறாருன்னா ட்விட்டரில் கேட்டிருக்காங்க. நான் அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே தமிழிசை அம்மையார் பண்ண தப்புங்கிறத சொல்லிட்டேன். இதுதான் என்னோட முடிவு. Modi will never accept defeat anywhere. 2029 Modi இங்கே ஜெயிக்கணும். இன்றைக்கு காலையில் பிராமண சங்க தலைவர் ஒருத்தர், எனக்கும் அவருக்கும் வாதம் ஆயிடுச்சு. நல்ல நண்பர் தான், அனைத்து பிராமணர்கள் கூட்டமைப்புன்னு அந்த சமூகத்துக்காக நியாயமாக நல்ல முறையில் பண்ணுறாரு. அவர் ஒரு வீகத்தை சொல்லும்போது தேசபக்தியும் தெய்வபக்தியும் உள்ள பிராமணர்களை நான் மதிக்கிறேன். பட் நமக்கு இங்கே ஸ்ட்ராட்டஜி வந்து 29ல் மோடி ஜெயிக்கணும், அதுக்கு தான் 26ல் வியூகம் வைக்கணும்னு சொன்னேன். இவங்க வந்து அது தெரியாமல் பூடம் தெரியாமல் சாமி ஆடக்கூடிய வேலையை பலரும் செய்கிறாங்க. எப்படி சசிகலா விஷயத்தில் மோடி எண்ண ஓட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் வெற்றி பெற்ற மாதிரி இதுலேயும் மோடி எண்ண ஓட்டத்தை புரிஞ்சு நாங்கள் வெற்றி பெறோங்கிறத சொல்கிறோம். எங்கள் சகோதரர்கள் தான், செல்ஃப் ரியலைசேஷனாக தான் சொல்கிறேன். இதில் மோடி தனக்கு எது நன்மையோ அதை எடுத்துக்குவார்னு எங்களுக்கு தெரியும். அந்த வகையில் இதை சொல்கிறேன். தமிழிசை அம்மையார் பண்ணது குறுக்கு சால் ஓட்டுனது, பூடம் தெரியாமல் சாமி ஆடுனது.
இப்போ சார், இந்த நேர்காணல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 17 நிமிஷம் ஆக போகுது. இந்த 17 நிமிஷத்துக்கு முன்னாடி நான் முதல் கேள்வியாகவே எதை கேட்டேன் அப்படின்னா, அமித்ஷா வந்து தமிழிசைட்ட இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு, இது சரியா தவறா அப்படிங்கிற ஒரு கருத்து உங்ககிட்ட இருந்து இன்னும் வரலை. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, தமிழிசை வந்து இங்கே என்ன விதமான அரசியல் நடக்குதுன்னு தெரியாமல் அவங்க ஒரு பக்கம் குறுக்க மறுக்க பேசிகிட்டு இருக்காங்க, ஸோ அவங்க செய்கிறது தவறு அப்படின்னு. ஒரு பக்கம் இவங்க தமிழிசை செய்தது தவறாகவே இருந்தாலும் அதற்கான கண்டிக்கக்கூடிய முறை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது சரியா தவறான்னு முதல் கேள்வியும். இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு காலத்தில் அவங்களும் தமிழகத்தில் ஒரு பாஜகவோட முன்னாள் தலைவராக இருந்தவங்க தான். அவங்களே இந்த மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவீங்களா? ஒருவேளை நீங்கள் தவறே செஞ்சாலும் நான் பொது மேடையில் இப்படி தான் வந்து ட்ரீட் பண்ணுவேங்கிற ஒரு கோட்பாடு இருக்கா? இப்படி ஒரு கோட்பாடு வச்சிருக்கும் போது தமிழகத்தில் எப்படி மோடி ஜெயிப்பார் நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா நாடார்கள் சமுதாயம் அப்படிங்கிறது இங்கே வந்து பெரும்பான்மையான நம்ம ஓட்டு வச்சிருக்கக்கூடிய ஒரு சமுதாயங்கிறத நம்ம யாருமே மறுக்க முடியாதுன்ற பட்சத்தில் எப்படி ஆதரவு கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
Modi will never accept defeat. 29ல் அவர் ஜெயித்து காட்டுவார். அதுக்கு எங்கள் பங்களிப்பும் இருக்கும். பொறுத்திருந்து பாருங்கள்.
அதே மாதிரி தான் sir, Tamil peoples always never will accept sir இது மாதிரி this kind of things. அப்படின்னா ஒரு பொது மேடையில் வச்சு ஒருத்தவங்களை அசிங்கப்படுத்துறதுன்றது எந்த விதத்தில் நியாயம் தரல. நீங்களே பார்த்துருப்பீங்க, ட்விட்டர்லேருந்து நிறையா சமூக வலைதளங்களை பார்த்துருப்பீங்க, நாடார் சமுதாயத்திலேருந்தே போஸ்டர்ஸ்லாம் ரெடி பண்ணி கிட்டத்தட்ட அவங்க கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு ரெடி ஆகிட்டாங்க. இது வந்து 2026 தேர்தலில் எந்த அளவு ரிஃப்ளெக்ட் ஆகும் நீங்கள் நினைக்கிறீங்க?
இன்னும் 1.75 வருஷம் இருக்குது. எப்படி செட்ரேட் பண்ணி எப்படி கொண்டு போகணுன்னு மோடிக்கு அமித்ஷாவுக்கும் தெரியும். அடுத்த கேள்வி கேளுங்க.
இல்லை சார், நீங்கள் இப்போ களத்தில் வேலை பார்த்தீங்கல்ல, இப்போ களத்தில் எவ்வளோ விஷயங்கள் வேலை பார்த்துருக்கீங்க, எவ்வளோ வந்து இதே ரேட்டிங்ஸ்லாம் எடுத்து கொடுத்துருப்பீங்க. அப்போ உங்களுக்கே தெரியும் இது மாதிரியான வே ஆஃப் ஆட்டிடியூட்ஸ் வந்து இங்கே பாதிக்கும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்போ தமிழிசை அமித்ஷா அப்படின்னு கேட்கும்போது தமிழகத்தில் அந்த நாடார் சமுதாயம்னு எடுத்துக்கும்போது கண்டிப்பாக அவங்க தமிழிசைக்கு தானே ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த ஒரு சந்தேகம் இருக்குது எனக்கு, அது கேட்குறேன் நான் உங்ககிட்ட.
இல்லை இல்லை, இது யாரெல்லாம் இதில் பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கங்கெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
ம் ம் ம்
எல்லாமே வந்து செட்ரேட் பண்ணி வெற்றி பாதைக்கு கொண்டு போக முடியும் மோடியால்.
ம் ம். இப்போ சார் இந்த வார் ரூம் அப்படின்னு சொல்லி ஒரு டேக்லைன் போயிட்டு இருக்கு சார் அதிகமாக. இப்போ இந்த விஷயம் போனதுலேருந்தே Tamilisai versus war room gang அப்படின்றாங்க. அந்த வார் ரூம் அப்படிங்கிறது என்ன சார்? இங்கே அண்ணாமலையை தான் வந்து டேக் பண்ணி சொல்கிறாங்க, அப்படின்னா என்ன சார்?
கண்டிப்பாக இது சம்பந்தமாக
ம்
என்கிட்ட கேட்குறது வந்து முறையாக இருக்குன்னு நான் கருதலை.
ம். ஏன்னா வந்து எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா
நான் என் கருத்தை இந்த இதில் தெளிவுபடுத்திக்கிட்டேன்.
ம் ம்
தொடர்ந்து இது சம்பந்தமாக என்கிட்ட இந்த வார் ரூமு இதெல்லாம் நான் I need not defend that.
ம் Sir, நான் I don't also want to defend sir. நான் என்ன கேட்குறேன்னா, இது தெரிஞ்சால் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஏன்னா வந்து எல்லாம் சொல்கிறாங்களா வார் ரூம்.
அடுத்த கேள்வி கேளுங்க.
அடுத்த கேள்வி கேட்டுறவா? ஓகே சார், இப்போ வந்து ஒரு பக்கம் பார்க்கும்போது நீங்கள் ஒரு பக்கம் சொல்றீங்க, இப்போ வந்து போர்வாளா மோடி அவர்கள் வந்து அண்ணாமலையை முன்னிறுத்துறார் தமிழகத்தில் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
முன் நிறுத்தணும்னு நான் சொல்கிறேன்.
அதான் முன்னிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் சொல்கிறீங்க. இப்போ அண்ணாமலை விசஸ் தமிழிசை சவுந்தரராஜனுங்கிற மாதிரியே மாறுதா? காரணம் என்னென்னா, நான் இனிமேல் ப்ரெஸ் மீட்டுங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்குவோம். ஒரு பக்கம் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க தமிழிசை அவர்கள், அதுக்கடுத்து அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாங்க இனிமேல் நான் ஏர்போர்ட்டில் கொடுக்க மாட்டேன், அஃபீஷியலாக கமலாலயத்துக்கு வாங்கன்னு சொல்லி ரொம்ப யூனிஃபார்மலாக சொல்கிறாரு. இந்த ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு என்ன சார்? ஏன்னா எப்போதுமே ப்ரெஸ் மீட்டை பார்த்து பயப்படாத ஒரு பர்சன் அண்ணாமலைன்றது இன் ரீசெண்ட் டேஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
அடுத்த அண்ணாமலை ப்ரெஸ் மீட்டில் நீங்கள் கேளுங்க, he will explain.
Sir, அதனால தான் சார் உங்ககிட்ட கேட்குறேன், அவர்கிட்ட கேட்க முடியாது. ஏன்னா அவர் தான் சொல்லிடுறாரு யூடியூப் வராதிங்கன்றாரு.
இல்லை, அடுத்த ப்ரெஸ் மீட்டில் கேளுங்க. அதில் உங்கள் வேண்டிய ப்ரெஸ் பீப்புள் தினமலர் தினத்தந்தியில் இருக்கவங்ககிட்ட சொல்லி கேளுங்க.
ஏன்னா அவர் சொல்லிடுறாரு யூடியூப்லாம் பக்கத்தில் வராதிங்க.
இப்போ நீங்கள் மற்ற தொலைக்காட்சி,
அப்போ நாங்கள் யார் அணுக முடியுதுன்னா இப்போ உங்களை மாதிரியான ஆட்கள். ஏன்னா நீங்கள் வந்து அண்ணாமலை அவர்களுக்குமே கொஞ்சம் பழக்கமாக இருப்பீங்க, அதே மாதிரி பாஜகவுக்குமே பழக்கமாக இருக்கின்ற பட்சத்தில் உங்கள் இடத்துல தான் நாங்கள் இதை கேட்க முடியுன்ற பட்சம் சார்.
அதான் என்ன பதில் தினப்பத்திரிகை நிருபர்கள் தொலைக்காட்சி நிருபர்கள்ட்ட சொல்லி கேளுங்க.
ம் ம். அப்போ ஆக மொத்தம் இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கிளாரிட்டி தர மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கா sir?
I need not give clarity on all issues.
ம் ம்
நான் மேக்ரோ ஸ்ட்ராட்டஜி சொல்லிட்டேன் உங்களுக்கு.
ம் ம்
இது micro matters.
ம். Micro surveillance?
Macro strategy 2026 எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி 29 மோடி தலைமையில் எடப்பாடி பழனிசாமியை மோடி கொடுக்கக்கூடிய சீட்டுக்கு கூட்டணி கொண்டு வரணும்.
ம் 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 ம்
29 இது கவுல் பிராமணர் மண் இல்லைன்னு மோடி தலைமையில் நிரூபிக்கணும்.
ம் ம்.
இதுதான் நம்ம மேக்ரோ வியூ.
இப்போது சரி, ஒரு பக்கம் அந்த டாபிக் விட்டுறோம். இப்போ வந்து விக்கிரவாண்டி தேர்தல் பற்றி பேசணும்னு நினைக்கிறேன் சார். இப்போ நீங்கள் சொன்னீங்க மைக்ரோ ஸ்டேட்டஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி.
இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் நாம் தமிழருக்கான வாக்குகள் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு பேச்சுகள் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக நாம் தமிழருக்கு இப்போ இருக்கக்கூடிய ஒரு போட்டி கட்சினா கண்டிப்பாக அது பாஜக தான். இப்போ பாஜகவில் பிரச்சனைகள் போதுன்ற பட்சத்தில் இது கூட நாம் தமிழர் முன்னேறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குமா சார்?
இடைத்தேர்தலை பொறுத்தளவில் அது பொது தேர்தல் தன்மை வேறு.
ம்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்கும்போது நான் என்ன சொன்னேன்னா, இதே இடைத்தேர்தல் உசிலம்பட்டியிலேயோ முதுகுளத்தூர்லேயோ தூத்துக்குடியிலையோ நடந்திருந்தேன்னா அதிமுக எடப்பாடிக்கு நிலைமை என்ன ஆகும்னு நான் கேட்டேன்.
ம். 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 ம்.
அதுதானே இப்போ இன்றைக்கி ஆயிருக்குது.
ம்.
3 இடத்துலையுமே டெபாசிட் இல்லை, தூத்துக்குடியிலையும் டெபாசிட் இல்லை. அதுவும் விளாத்திக்குளம் கோயில்பட்டியில் அந்த தெலுங்கு விஜயகாந்த், தேமுதிக, பிரேமலதா அம்மையார் அவங்க ஆதரவு வாக்குகள் உள்ள இடத்த விட தூத்துக்குடியில் ஓட்டு ரொம்ப கம்மி, டெபாசிட் இல்லை.
ம். ம். ம்.
உசிலம்பட்டியில் இல்லை, முதுகுளத்தூரில் இல்லை. அப்போ இடைத்தேர்தலுங்கிறது பொது தேர்தலுக்கு பொருந்தாது. இப்போ நாம் தமிழர் பொறுத்தவரை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நானே சொல்கிறேனே, ஜாதிவாரி கணக்கெடுப்பில் திராவிட கட்சிகள் சமூக நீதியை சூறையாடுறாங்க.
ம். ம்.
பிரபாகரன் படம் 26 முதலமைச்சர் இருக்கைக்கு பின்னாடி இருக்கும், நாம் தமிழர் 26 ஆட்சி அமைக்கும்.
ம்.
அந்த மாதிரி அவங்க தங்களை பெரிய அளவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு போவாங்க. இன்னும் சொல்லப்போனால் 2019 ஆம் ஆத்மி 7.4% எடுத்தாங்க, 22ல் 43% எடுத்தாங்க.
ம். ம்.
நாங்கள் அந்த மாதிரி எடுப்போங்கிற மாதிரி அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணி அவங்க போவாங்க. இது பாமகவை பொறுத்தளவில் அவங்க 10.5 மையப்படுத்தி திமுகவும் அதிமுகவும் 10.5 ஏமாற்றத்தை கொடுத்துட்டாங்கன்னு திண்ணை பிரச்சாரம் பண்ணி ராணிப்பேட்டையில் டாக்டர் ராமதாஸ் எமர்ஜான மாதிரி, பெண்ணகரத்தில் எமர்ஜான மாதிரி இங்கே எமர்ஜாக முயற்சி பண்ணுவாங்க. என்டிஏ கூட்டணியில் பாமகவுக்கான களம். ஸோ இந்த களத்துக்குள்ளே பாஜக பாமகவை ஆதரிச்சுட்டு இருக்கிறதான் கரெக்டாக இருக்குங்கிறதான் என்னோட பார்வை வீகம்.
ம். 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 கண்டிப்பாக சார். ஏன்னா இப்போ விக்கிரவாண்டி அப்படிங்கிற ஒரு தொகுதியை எடுத்துக்கும் போதே
அதே வேளையில் நான் சிவி சண்முகத்தையும் மதிக்கிறேன்.
ம்.
திமுக ஆளுங்கட்சி, அதிகார பலம், பானையில் எடுத்ததோடு சூரியன் அதிகம் எடுக்கும்.
ம்.
ஏற்கனவே 48% 49% வாக்கு எடுத்திருக்காங்க.
வாக்குகள் எடுத்தாங்க,
50% வாக்கு மேலே எடுத்து திமுக வெற்றி பெறுவாங்க.
வெற்றி பெற்றுவாங்கன்றீங்க. அப்போ சார் ஒரு பக்கம் என்னோட கேள்விகள் என்ன அப்படின்னா, இப்போ விக்கிரவாண்டி அந்த தொகுதிகள் எடுக்கும்போது அங்கே வன்னியர்களோட ஓட்டும் ஆதி திராவிடர்களோட ஓட்டுங்க வந்து சமபங்கம் இருக்கும்போது, ஒரு பக்கம் நீங்கள் சொன்ன மாதிரி என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவுக்கான தானே சார் அந்த இடங்கள்ல வந்து வெற்றி வாய்ப்பு இருக்கணும்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம்.
இடைத்தேர்தல் நானே சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட.
ஆமாம் ஆமாம்.
டிடிவி தினகரன் ஆர்கே நகரில் வெற்றி பெற்றார்.
ம்.
ஜெனரல் எலெக்ஷனில் 5.5% ஓட்டு தான் எடுத்தார்.
ஆமாம் ஆமாம்.
திண்டுக்கல்ல மக்கள் திலகம் எம்ஜிஆர் வெற்றி பெற்றார்.
ம்.
பொது தேர்தலில் 4 முனை போட்டினா தான் ஆட்சிக்கு வந்தார்.
ம்.
3 முனை போட்டினா அவர் எடுத்த 30.3, அவர் அணி எடுத்த 33.3 வந்து மும்முனை போட்டினா ஆட்சிக்கு வர முடியாது. இடைத்தேர்தல் வேறு, பொது தேர்தல் வேறு.
இப்போது நீங்கள் எவ்வளோ சர்வைலன்ஸ் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ மைக்ரோ அனாலிசிஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ ஒரு விஷயம் எமோஷ்னல் ஓட்டர்ஸ்ன்னு அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கும். இப்போ வந்து நாம் தமிழர் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அந்த 8% வாக்கோட மாறிட்டாங்கன்ற பட்சத்தில் அந்த ஒரு உத்வேகம் இருக்கும்ல, இந்த ஒரு 8% அடுத்து நம்ம ஒரு வெற்றி இலக்கை நோக்கி ஓடும் அப்படிங்கிற ஒரு பட்சம் இருக்கும். இந்த மாதிரியான தாக்கம் வந்து இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் என்ன மாதிரி சார் இருக்கும்?
இல்லை, நாம் தமிழரும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு, திமுக அண்ணா திமுக அதுக்கு எதிருங்கிற லெவலில் திராவிட கட்சிகளை வீழ்த்தி நாம் தமிழர் தான் வர முடியும், தமிழ் தேசிய கருத்தியல் தானே அவங்க முன்னெடுப்பாங்க.
ம். ம்.
குறிப்பாக கன்ஷிராம்பாணி வீகத்தை நாம் தமிழர் எடுக்கிறத நான் பாராட்டியிருக்கிறேன். எங்கள் அண்ணன் ரஜினிகாந்தை வச்சு சமநீதி சூறையாடலை நான் பெருச்சாலியை வாழை பிடிச்சி அடிக்கிற மாதிரி அடித்து வீழ்த்தேன்னு சொன்ன மாதிரி நாம் தமிழரும் அந்த பொது தொகுதியில் ஆதி தமிழர் இதெல்லாம் நான் பாராட்ட தான் செய்கிறேன்.
ம். ம்.
வரட்டும் பார்ப்போம் என்ன வராங்கன்னு.
சரிங்க சார். இது மத்தியில் நடக்கக்கூடிய விஷயங்களும் சரி, இந்த இடைத்தேர்தலில் மாநிலங்களில் நடக்கக்கூடிய விஷயங்களும் கண்டிப்பாக 2026 தேர்தலை பெரிய அளவில் மாற்றும் நான் நினைக்கிறேன் சார். உங்களோட கருத்து என்னவா சார் இருக்குது அதில்?
26 தேர்தல் முடிவுக்கு பிறகு தான் 29.
ம்.
எங்களுக்கு மோடி ஃபார் PM 2029 தான் முக்கியம்.
ரைட்டு.
ஸோ 26 வந்து 29 மோடி ஜெயிக்கிறதுக்கோ காங்கிரஸ் இங்கே தோக்கிறதுக்கும் அது ஒரு உரமாக அமையணுங்கிறதான் எங்களோட எதிர்பார்ப்பு.
மோடி சர்க்கார் 4.0க்கு தயாராக இருக்கீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. நாம் தமிழர் seeman போன்றவங்கள்லாம் இனப்படுகொலையில் பிணத்து குவியலில் வந்த ஒரு கட்சியில் ராகுல் காந்திக்கு ஆதரவாக பேசினதெல்லாம் என் போன்றவர்களுக்கு மிகவும் வருத்தத்தை அளித்த ஒரு விஷயம்.
ம்.
அவர் எப்படி ராகுல் காந்தி டிஸ்குவாலிஃபிகேஷனுக்கு ராகுல் காந்திக்கு ஆதரவான கருத்தை சொல்லியிருக்கலாம்? யோசித்து பாருங்கள். கட்சியை நீங்கள் அந்த குடும்பம் வந்து வேலுப்பிள்ளை பிரபாகரன் இதை பழி வாங்கணும்னு என்ன வெறியில் இது இந்த அம்மையார் மோடியை நீச்சுன்னு சொன்ன அம்மையார் பேர் என்ன, பிரியங்கா, இங்கெல்லாம் வந்து இது பண்ணி அவ்வளோக்குள்ளே ஒரு பழி வாங்க நடவடிக்கை எடுத்து அந்த பிணக்குவியலிருந்து எழுந்து வந்த பிள்ளைகள், சுடுகாட்டிலேருந்து எழுந்து வந்த பிள்ளைகள்னு சொன்ன நாம் தமிழர் கட்சி என்ன அடிப்படையில் ராகுல் காந்தியோட டிஸ்குவாலிஃபிகேஷனை அவங்க ராகுல் காந்திக்கு ஆதரவாட்டு அதை தவறுன்னு சொல்லலாங்கிறதெல்லாம் எனக்கு சில விமர்சனங்கள் இருக்குது.
ம்.
அதே வேளையில் seeman சமூக நீதிக்காக போராடுறதை நான் பாராட்ட தான் செய்கிறேன்.
ஒரு பக்கம் சார் நம்ம காங்கிரஸை மட்டுமே சொல்கிறோம், ஆனால் அதுக்கான பங்கு பாஜகவுக்கும் இருக்குது. அது ஒரு தனி ஒரு விவாதத்தில் கண்டிப்பாக பேசுவோம். 2026 நீங்கள் சொல்கிற பல விஷயங்களுக்கு பதில் கொடுக்கும்னு நினைக்கிறேன் சார்.
கண்டிப்பாக நிச்சயமாக பதில் கொடுப்போம்.
ம்.
எங்களோட பங்களிப்பு 2029 நோக்கி 26 பெரிய அளவில் இருக்கும்.
கண்டிப்பாக சார், பார்ப்போம் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.